ThiraiKural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த கூலி திரைப்படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வந்து வெளிவர போகுது. ரசிகர்கள் எல்லாமே ஒரு கொண்டாட்ட மனநிலையில வந்து இருந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல தான் இந்த திரைப்படம் பற்றி புதிய புதிய தகவல்கள் எல்லாம் வெளி வந்துட்டு இருக்கு. அது இன்னுமே வந்து ரசிகர்களை வந்து ஒரு வைப் நிலைக்கு வந்து ஆக்கிட்டு இருக்கு. அந்த விஷயத்தை பற்றி தான் நம்ம பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ளால போலாம். கூலி திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் இது எல்லாமே முடிஞ்சு அதனுடைய எடிட்டிங் ஒர்க் வந்து நடந்துட்டு இருக்கிறதாக சொல்றாங்க. இந்த நேரத்துல தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இந்த கூலி திரைப்படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்துருக்கிறதாக வந்து ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அவர் வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபை பார்த்துட்டு ரொம்பவே பிரமிச்சு போயிருக்கிறாரு. அருமையாக வந்து திரைப்படம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி லோகேஷ் கனகராஜை கூப்பிட்டு பாராட்டி இருக்கிறாரு. இந்த லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ ஒரு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு வருஷ கால அவருடைய திரைப்பட வாழ்க்கையில இந்த ரெண்டு வருடமும் மிக கடுமையாக நான் உழைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு பேட்டியில வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த ரெண்டு வருடமுமே வந்து நான் வந்து நண்பர்கள் கூட தொடர்போ இல்லைன்னா குடும்பத்தை கவனிக்கிறதுக்கான நேரமோ இல்லாம இந்த திரைப்படத்துல முழுக்க முழுக்க என்னுடைய உழைப்பை வந்து செலுத்திட்டு இருந்தேன். சோசியல் மீடியா எதுலுமே நான் வந்து தலை காட்டுறதில்லை. அப்படிதான் என்னுடைய உழைப்பு வந்து போயிட்டு இருக்கு. இது வந்து அந்த உழைப்புக்கான பலனை வந்து நிச்சயமாக இந்த திரைப்படம் தரும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, இந்த திரைப்படம் உலக அளவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வியாபாரமாக ஆயிருக்கு. இதுவே வந்து என்னுடைய பொறுப்பை இன்னும் வந்து அதிகரிச்சிருக்கு. அந்த ஒரு இதில் தான் நான் இப்போ இருந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். ஹம்சினி என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிற நிறுவனம் தான் இந்தியாவை தாண்டி வெளிநாடுகளில் வந்து இந்த திரைப்படத்தை வந்து திரையிடக்கூடிய உரிமத்தை வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது ஒரு எண்பதுலேருந்து எண்பத்தி ஆறு கோடிக்கு விற்பனையாயிருக்கிறதாக வந்து தகவல் வந்திருக்கு. ஏற்கனவே வந்து தமிழ் திரைப்படங்கள் வெளியிட்ட நாடுகளை தாண்டி ஒரு நூறு நாடுகளுக்கு மேலே வந்து இந்த திரைப்படம் வந்து வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுல முக்கியமாக ஆப்பிரிக்க நாடுகள், கென்யா, ஜிம்பாப்வே இந்த மாதிரியான ஆப்பிரிக்க நாடுகள்லையும் இந்த முறை வந்து இந்த திரைப்படம் வந்து திரையிடப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பு நிலவிட்டு இருக்கு. என்னன்னா இந்த நிறுவனம் இந்த திரைப்படத்தை வாங்கியிருக்கிறது மிகப்பெரிய ஒரு தொகையை கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க. இந்த லாபத்தை வந்து இப்படி தான் ஈட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு கணக்கில் தான் இந்த திரைப்படத்தை வந்து வெவ்வேறு நாடுகளுக்கு, புதிய நாடுகளுக்கு வந்து கொண்டு போகக்கூடிய வேலையை வந்து இந்த ஹம்சினி அப்படிங்கிற நிறுவனம் வந்து செய்துட்டு இருக்கு அப்படிங்கிற தகவல் தான் வெளியாயிட்டு இருக்கு. ஏற்கனவே உங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்த திரைப்படத்துல அற்புதமான கலைஞர்கள் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. சத்யராஜ் சாரா இருக்கட்டும், நாகார்ஜுனா, அப்புறம் வந்து கன்னடத்துல இருந்து உபேந்திரா நடிச்சிருக்காரு, ஸ்ருதிஹாசன் நடிச்சிருக்காங்க. அது மாதிரி மலையாளத்துல இருந்து வந்து சௌமின் ஜஹாகிர் நடிச்சிருக்கிறாரு. இப்படி வந்து பிரம்மாண்டமான நடிகர்கள் இந்த திரைப்படத்துல இருந்தாலும் நாகார்ஜுனா தான் இந்த படத்துல வந்து சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு வந்து வில்லனா நடிக்கிறது. லோகேஷ் கனகராஜ் வந்து நாகார்ஜுனா அவர்களை வந்து அணுகும் போது, நீங்க வந்து வில்லனாக நடிப்பீங்களா, அதுல வந்து உங்களுக்கு ஆட்சேபனை இருந்தா நம்ம வந்து ஒரு கப் காஃபி குடிச்சிட்டு நம்ம வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஆனா நாகார்ஜுனா வந்து இல்லை, நீங்க கதையை சொல்லுங்க, எனக்கு கதை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. கதை கேட்டதுமே அவருக்கு வந்து ரொம்ப இந்த கதை வந்து பிடிச்சு போயிருக்கு, நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. சொன்னது மட்டும் இல்லை, ஆறு ஏழு முறை வந்து லோகேஷ் கனகராஜை கூப்பிட்டு இந்த இவருடைய கதாபாத்திரம் பற்றி வந்து விவாதிச்சிருக்கிறார். விவாதிச்சு இந்த திரைப்படத்துல எப்படி நான் நடிக்கணும், எந்த மாதிரியான மேனரிசம் கொண்டு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி விரிவாக பேசி ரொம்ப தெளிவாக வந்து இந்த திரைப்படத்துல நடிச்சிருக்கிறதாக வந்து சொல்றாங்க. ஏன்னா குபேரா வந்து மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் ஆச்சு, மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து நாகார்ஜுனா அவர்கள் மேல இப்போ இருந்துட்டு இருக்கு. அவருடைய ரசிகர்களை வந்து அவர் வந்து திருப்திப்படுத்தணும். இன்னொன்னு வந்து தான் நடிக்கக்கூடிய இந்த கதாபாத்திரம் வந்து ரொம்ப பிரமாதமாக வரணும் அப்படிங்கிறதுல எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியவர் வந்து நாகார்ஜுனா அவர். அப்போ அந்த வகையில வந்து இந்த நாகார்ஜுனா அவர்களுடைய கேரக்டர் வந்து ரொம்பவும் அற்புதமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இந்த திரைப்படத்துல எதிர்பார்க்கிறோம். இன்னொன்னு வந்து இந்த திரைப்படத்தினுடைய கதை என்னதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சின்ன கசிவுகள் எல்லாம் வந்துட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஒரு ஹார்பர்ல வந்து ஒரு வில்லன் இருக்கிறாரு. வில்லன் தான் வந்து அங்க இருக்கக்கூடிய இந்த போதைப் பொருள், அந்த ஹார்பரை கண்ட்ரோல் பண்றது, இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறது. இதுக்கு எதிராகத்தான் அந்த ஹார்பர்ல வேலை செய்யக்கூடிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் உபேந்திரா அவர்களும் அது மாதிரி அமீர்கான் அவர்களும் இணைஞ்சு வந்து இந்த வில்லனை அழிக்கக்கூடிய வேலையை செஞ்சாங்க. இப்போ இந்த வில்லனுடைய மகனாகத்தான் நாகார்ஜுனா வாராரு. நாகார்ஜுனா வந்து தன்னுடைய அப்பாவை வந்து தீர்த்து கட்டினா இவங்களை எல்லாம் பழி வாங்குறாரு அப்படிங்கிறது தான் இதனுடைய கதை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த திரைப்படத்தினுடைய வியாபாரம் இந்திய அளவுல மிகப்பெரிய அளவுல நடக்கிறதுக்கு முக்கிய காரணம் வந்து அமீர்கான். சவுத் இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே இந்த டீம் எல்லாமே இருக்குது. நாகார்ஜுனா சார் இருக்காரு, உபேந்திரா இருக்கிறாரு, அது மாதிரி கேரளத்துல இந்த சௌபின் இருக்கிறாரு, சத்யராஜ் சார் இருக்காரு. தென்னிந்திய வியாபாரத்துக்கு இது போதும். வட இந்தியாவில் வியாபாரம் பண்ணுறதுக்கு ஒரு முகம் வேணும்னு தான் அமீர்கான் அவர்களை வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுலேயுமே இப்போ ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தான் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை, அதை முறியடிக்குமா இந்த திரைப்படம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. நிச்சயமாக இது இதனுடைய கதையும் இந்த திரைப்படம் எடுத்த விதமும் அதை முறியடிக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். என்ன விஷயம்னா, வார் டூ திரைப்படம் ஜூனியர் என்டிஆரும் நம்முடைய கிருத்திக் ரோஷன் அவர்களும் நடிச்சு வெளிவர இருக்கக்கூடிய திரைப்படம். அதுவுமே ஆகஸ்ட் பதினாலாம் தேதி அன்னைக்கு தான் வெளிவர போகுது. அப்போ இந்த திரைப்படம் வந்து கூலி திரைப்படத்துக்கு மிகப்பெரிய ஒரு போட்டியாக அமையும் அப்படின்னு சொல்லி பலரும் வந்து இப்போ பேச தொடங்கி இருக்கிறாங்க. என்ன விஷயம்னு சொன்னா, ஐமேக்ஸ் இந்த வார் டூ திரைப்படத்தை வந்து திரையிடுறதுக்கு இந்த ரெண்டு வாரமுமே அவங்களுடைய திரையரங்குகள் எல்லாம் புக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வெளியா இருக்கு. இந்த நேரத்துல தான் இந்த அமீர்கானுடைய ஒரு போட்டோ ஸ்டில்ல வந்து இந்த திரைப்படக்குழு வந்து வெளியிட்டது. அதுலேருந்து வந்து இன்னுமே எதிர்பார்ப்பு இந்த திரைப்படத்துக்கு வந்து அதிகரிச்சிருக்கு. ஏற்கனவே வந்து ரெண்டு வாரம் ஐமேக்ஸ் தியேட்டர்கள் வந்து இந்த திரைப்படத்துக்கு ஒதுக்கிட்டாங்க. இருந்த போதிலும் கூலி திரைப்படத்துக்கு வந்து தியேட்டர்கள் ஒரு காட்சி ரெண்டு காட்சிக்கு ஒதுக்குவாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு. அனிருத் அவர்களுடைய இசையும் வந்து இந்த திரைப்படத்திற்கு மிகப்பெரிய பலமாக அமையும் அப்படிங்கிறது தான் வந்து எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏற்கனவே வந்து அந்த ப்ரொமோஷன் சாங் டிஆர் அவர்களுடைய அந்த மேனரிசத்தில் உருவான அந்த பாடல் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வைபாச்சு. அதை வெளிப்படையாக வந்து அவங்க சொன்னாங்க, டிஆர் சாருடைய அந்த மேனரிசத்தில் தான் அந்த சிக்கிட்டு பாடல் வந்து நாங்கள் உருவாக்கணும். அது வேற, டிஆர் சார் வந்து அந்த பாட்டுக்கே வந்து டான்ஸ் ஆடினாரு. அது மிகப்பெரிய உற்சாகத்தை வந்து ரசிகர்கள் மத்தியில் ஏற்படுத்துச்சு. இந்த நேரத்தில் தான் ஆகஸ்ட் துவக்கத்தில் வந்து இந்த திரைப்படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்களுக்கு வந்து ஒரு கல்லுல ரெண்டு மாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா சூப்பர் ஸ்டார் அவர்கள் திரைப்பட உலகுக்கு வந்து ஐம்பது வருஷம் ஆகுது. அந்த ஐம்பது வருஷத்தை கொண்டாடும் விதமாகவும் இந்த திரைப்படத்தினுடைய இசை வெளியீட்டை நிகழ்த்தும் விதமாகவும் அந்த நிகழ்ச்சி அமையும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பு வந்து நிலவிட்டு இருக்கு. நம்ம பார்ப்போம், வரக்கூடிய நாட்கள்ல புதிது புதிதாக வந்து இந்த திரைப்படம் பற்றி என்ன தகவல்கள் வருது அதை பற்றி நம்ம தொடர்ந்து பேசுவோம். நம்ம வந்து உற்சாகமாக வந்து கூலி திரைப்படத்தை எதிர்பார்த்திருப்போம். தொடர்ந்து இந்த தகவல்களை வந்து உங்களுக்கு தருவதற்கு நாங்கள் காத்திருக்கோம். தொடர்ந்து இணைந்திருங்க thiraikural நிகழ்ச்சிகளோடு. நன்றி, வணக்கம்.